அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க தாத்தா, உங்களை தான் இவ்வளோ நேரம் பார்த்து கொண்டிருந்தேன். வாங்க தாத்தா, நீங்கள் இந்த வேலையெல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சு தந்துட்டே போய்த்துருங்களே. இன்றைக்கு வீட்டு வேலை முடியாட்டி இன்ஷால்லா நாளைக்கு முடிச்சு கொள்ளையிலும் அல்லாம நோம்புக்கு உள்ள விசேஷமான வேலை கொஞ்சம் நீக்கிறேன். சாப்பாடு சாமான் ஒழுங்குபடுத்துறது, கொச்சிக்காய் கொத்தமல்லி வாங்கணும், கழுகணும், காய்ச்சணும், அரைச்ச கொடுக்கணும், அப்படி நிறைய வேலைகளுக்கு நோன்பு காலத்துக்கு ஸ்பெஷலாக செய்கிற சாப்பாட்டு வேலைகளுக்கு அதெல்லாம் முடிச்சு தந்துட்டே போய்த்துருங்க. இல்லாட்டி அவங்கள தேடி பிடிச்சிக்கொள்ள மரத்து கஷ்டம் தானே. மகா ரெண்டு நாளே மேலே வேலை செஞ்சு செஞ்சு ஒவ்வொரு வீட்டுக்கும் காலையில போய்த்தா அஞ்சுக்கு தான் வீட்டுக்கு வாரேன். ராவாகிற சில நேரத்துக்கு 7-8 மணி ஆகிற வந்து புள்ளலை பார்த்தா புள்ளலெல்லாம் தூக்கம் ரெண்டும் இல்லை, வந்து ஆய் கொடுக்க டைமும் இல்லை எனக்கு. அதை நானும் வந்து பெனடோல் குடிச்சிட்டு காலுக்கெல்லாம் மருந்து ஊசி கொண்டு தான் படுக்கிறேன் நான். எப்படி பாத்திமா சோமாய்க்கிறீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிறோம்.
நாளை பொருள் சந்திக்கிறோம் இல்லையா? வேலை செய்யறதுக்கு தாத்தா வாரான்னு தான் இவ்வளோ நேரம் பார்த்து கொண்டிருந்தேன். நல்ல அவ வேலை செய்யங்காட்டி எங்களுக்கு கொஞ்சம் கதைச்சு கொண்டிருக்கிறேன். நீங்கள் வந்திருக்கிறீங்க. நோன்பு கிட்டவாகுது, ரெடியாக விட்டீங்களா? நீங்கள் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் முடிச்சிட்டீங்களா? ஓ ஐஷா, நான் பொதுவாக இனி கடமையாக க்ளீன் பண்ணுறதோட படுத்தி முடிச்சிட்டேன். ஐஷா, எல்லாரும் எல்லாமே முழு வீட்டையும் எடுத்துக்கொண்டு க்ளீன் பண்ணுற அளவுக்கு ஊத்தியோட தானே ஆயிக்கிறேன். வேலைக்கு வாராக்களையும் போட்டு கஷ்டப்படுத்துகிற அளவுக்கு எல்லாம் ஒரே நாளில் கொடுத்தா நீ அவங்களும் பாவம் தானே. எல்லாம் செஞ்சு அவங்களுக்கு முதுகு வருத்தம் நோயோடு வீட்டுக்கு போய்த்தா அவங்களுக்கும் நோன்பு குடிக்கலாம், வீட்டில் ஈராக்களை நோன்பு குடிக்க வைக்கவும் மேலாம். நல்ல தான் நோன்பை கட்டாயம் வரவேற்கணும். மிகவும் கண்ணியமாக வரவேற்கப்பட வேண்டிய ஒரு புனிதமான மாதம். அதை நாங்கள் உள ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சூழல் ரீதியாகவும் வரவேற்கத்தான் வேணும். அவங்களோடு சேர்ந்து எங்களோட வேலையில செஞ்சா அவங்களுக்கு ஒரு லேசாவும் இருக்குமே. நோம்போட முக்கியமான ஒரு அடிப்படை நோக்கம் என்னன்னா ஏழைகளோட பசியை பணக்காரர் உணர்ந்து கொள்ளணும். அதான் அதான் சும்மா நாட்கள்ல எந்த அளவு சாப்பிடலுமோ, என்ன விதவிதமான சாப்பாடு எல்லாம் சாப்பிடலுமோ அப்படிலாம் சாப்பிட்டு சொகுசான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்களுக்கு ஏழைகளோட பசிய உணர்வுகளை அனுபவிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பமாகத்தான் இந்த நோன்பு அமைஞ்சிக்குது. அதே நேரம் சாப்பாடு அரேஞ்ச் பண்ற அப்படின்னா நோன்பு திறந்தோன்னே வண்ணத்துக்கு வண்ணம் சாப்பாடு இப்படியெல்லாம் நிறைய வகை வகையா செஞ்சு நோன்பை திறந்துட்டு அதோட சஹரும் ஸ்பெஷலா சாப்பாடுகளுக்குள்ள ஏற்பாடுகளும் செஞ்சு வச்சா அவங்க எப்படி ஏழைகளோட பசிய உணர்வாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குற சுபக்கு ஸ்பெஷலா தானே சாப்பிடுற. அவ காலையிலேருந்து முழுக்க தூங்கி எழும்பினா சோம்பேறியாகவும் நோயாளியாகவும் மாறக்கூடிய நிலைக்கு மாறிடும் நோன்பு முடிகிற நேரம். எல்லாம் நோன்பு மூலம் எங்களுக்கு இந்த எதிர்பார்க்கிற தன்மைக்கு முற்றிலும் முரண்பட்ட தன்மையா மாற்றிக்கொள்றோம் நாங்கள் அதை எங்களோட பல செயற்பாடுகள் மூலமாக. எனவே நாங்க செய்யணும், கவனமா திட்டமிட்டுக் கொள்ளணும். ஆள் மனசுக்கு நாங்க எடுத்து யோசிக்கிறதுதான் நல்ல ஒரு திட்டமிடல் ஒன்று போட்டுக்கொள்ளத்தான் வேணும். பாத்திமா தாத்தாண்டா வேலை செய்யறவோ இல்லையோ தெரியா, மிச்சம் நேரம் கோல் பேசி கொண்டிரண்டா கேக்குது. அதான் நான் இப்ப கோல் பேசி கொண்டிருந்த ஒரு ஹாஜியார் 500 ரூபா கொடுக்குறான் நாளண்டைக்கு. நல்ல நேரம் அது நாளண்டைக்கு உங்களோட வேலையை முடிச்சிட்டே எனக்கு. இன்னும் ஒரு ஹாஜியார் இருக்கிற அவர் வந்து வழமையா 200 ரூபா கொடுக்குற இத பணம் 500 ரூபா கொடுக்குறான் அவர். அப்ப அதையும் வாங்க போகணும். அதுக்கு அடுத்த நாள் ஹாஜியார் முடிக்கிற அவர் வந்து கொஞ்சம் கூட கொடுக்குறான், 1000 ரூபா மாதிரி கொடுக்குறான், அதையும் வாங்க போகணும் கட்டாயம். ஜனம் வந்து நிறைய மணியா அப்ப நான் கொஞ்சம் நேரத்தோடையாலும் போகணும் வேண்டா. போன முறை நான் ஒரு ஹாஜியார் விட்டு 200 ரூபா கொடுக்குறேன்னு போன நோம்புல வாங்க போய்த்து அந்த ஜனம் நெரிசலுக்குள்ளால என்ற ஸ்லீப்பர் இருந்தது ஒரே ஒரு ஜோடி ஸ்லீப்பர் தான், அது பிஞ்சு வைத்து கடைசியில் அந்த 200 ரூபா போதா ஸ்லீப்பர் வாங்குறதுக்கு நான் கடன் வாங்கித்தான் ஸ்லீப்பர் ஒன்று வாங்கி போட்டேன். இன்னும் ரெண்டு மூணு வீட்டுல அந்த சல்லியை போய்த்து வாங்கி அந்த கடனை அடைச்சிட்டு 200 ரூபா 500 ரூபா 1000 ரூபா கொஞ்சம் கொஞ்சம் தாரதுல வாங்கி சேர்த்துக்கொள்ளணுமே. நாங்களும் சில நேரத்துக்கு நோம்பு குடிக்கிற, சில நேரத்துக்கு நோம்பு குடிக்கிறல, புள்ளையா நோம்பு குடிக்க வைக்கணுமே. அத்தான் ஆயிஷா அந்த தாத்தா சொல்ற மாதிரிதான் கொஞ்சம் கொஞ்சமா கணம் பேருக்கு கொடுக்குற நேரம் அது கொடுக்கிறவருக்கும் அதுக்குள்ள புண்ணியம் கிடைக்கிறதில்ல, எடுக்கிறவங்களுக்கும் அதுக்குள்ள புண்ணியம் கிடைக்கிறதில்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சதக்காத்தான் வீசும் காற்றை விட வேகமாக கொடுத்து வந்ததாக ஹதீஸ்கள் மூலமாக நாங்க விளங்கினோம் இல்லையா ஆயிஷா? ஒரு திட்டமிடல் மூலம் செய்ய ஏழும் ஐந்தும் அந்த ஏழை மக்கள் தொடர்ந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற நிலைமையே இருக்கிறது உண்மையில ஒரு துரதிர்ஷ்டம் தான். குறைஞ்சது அந்த நோன்பு காலம் 30 நோன்பையும் சந்தோஷமா செஞ்சு நோன்பு பிடிச்சி நோன்பு திறக்கக்கூடிய ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாலே கூட பெரிய ஒரு நன்மைக்கும் அவங்களுக்கும் சந்தோஷமாய்க்கும். பள்ளி மூலமாகவோ நிறுவனமாகவோ நாங்க உங்களோட ஒரு மாசத்துக்குள்ள முழு பொறுப்பையும் எடுக்கிறோம் அப்படி அறிவிச்சு விட்டு எல்லாரும் கொடுக்கறத சரியா கொடுத்து கொண்டோம்டா ஒழுங்கான ஒரு முறையில எல்லாருக்கும் போய் சேரும். ஆனா நிறைய ஒரு வளம் பெரிய ஒரு தொகை பணம் பொருட்கள் கொடுக்கப்படுது. ஆனால் சில பேருக்கு நிறைய போய் சேருது, சில பேருக்கு கொஞ்சமும் சேருது இல்லை, அல்லது ஒரு அளவு சேருது. அப்படி இல்லாம அதை சமநிலையா பங்கிட்டு கொடுக்கறதுக்குள்ள ஏற்பாடு ஒரு ஒரு ஊர்லயும் செஞ்சானால் இதுக்கு நன்மைகளும் சிறப்புகளும் சொல்லி முடிக்க இயலாத அளவுக்கு குர்ஆனும் ஹதீஸும் எங்களுக்கு விளங்கப்படுத்திக்குது. சரி பாத்திமா தான் நீங்க சொல்ற மாதிரி இந்த அளவு அருள் பொருந்தின மாசம் எங்களுக்கு கிடைச்சிக்கின்றதை வச்சு நாங்க அதை எவ்வளவு நல்லா பயன்படுத்திக்கொள்ளணும், மிச்சம் நல்லா நுணுக்கமா திட்டமிட்டு இப்படி பிரயோசனப்படுத்திக்கொள்ள எனக்கும் ஒரு சந்தர்ப்பமா அமைஞ்சிச்சு. நல்லா பாத்திமா, ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.